ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாம் நல்லா இருக்கீங்களா? டீ காஃபி சாப்பிட்டீங்களா? நான் டீ காஃபி சாப்பிட்டேன். நம்மளோட சேனலுக்கு புதுசாக ஒரு நியூ என்ட்ரி வந்திருக்காங்க. அவங்க யாரும் இல்லை, இத்தனை நாளும் வருவாங்க போவாங்க, ஏதோ ஒருத்தர் திடீர்னு வரேன்னு வருவாங்க. அப்போ இன்றைக்கி வந்து என்னுடைய மருமகள் இவங்க தான். இவங்க பேர் லட்சுமி.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம்.
இவங்க என்னோட சின்ன மருமகள். இனிமேட்டு தொடர்ந்து நம்ம வீடியோவுக்கு வருவாங்க. நாளைக்கு வந்து விநாயகர் சதுர்த்தி. எல்லாருக்கும் விநாயகர் சதுர்த்தி நல்வாழ்த்துக்கள்.
நல்வாழ்த்துக்கள்.
நல்வாழ்த்துக்கள். கணபதிக்காக சின்னமாக ஒரு பாட்டு பாடிடலாமா? கணபதிக்கு பிறந்த நாள் வந்ததா, நம்ம கஷ்டமெல்லாம் தீர்ந்துடத்தான் போகுதான். கணபதிக்கு பிறந்த நாள் வந்ததா, நம்ம கஷ்டமெல்லாம் தீர்ந்துடத்தான் போகுதான். மக்களெல்லாம் அல அலையா கூட்டந்தான், அங்கே கை விளக்கு ஏந்தி நின்னோம் நாங்கள் தான். மக்களெல்லாம் அல அலையா கூட்டந்தான், நாங்கள் கை விளக்கு ஏந்தி வந்தோம் நாங்கள் தான். கணபதிக்கு பிறந்த நாள் வந்ததா, அங்கே மக்களெல்லாம் அல அலையா கூட்டந்தான். கண் திறந்து பார்த்திடுவார் கணபதி, நம்ம கவலையெல்லாம் ஓடிதான் போயிடும். கணபதிக்கு பிறந்த நாள் வந்ததா, நம்ம கஷ்டமெல்லாம் தீர்ந்துடத்தான் போகுதான். ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், ரெண்டு பேர் தான் சொல்லியிருக்கேன். நாளைக்கு வந்து விநாயகருக்கு பிறந்த நாள். நம்மளுடைய துன்பங்கள் போய் இன்பங்கள் நீடிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம நம்ம கணபதிக்கிட்ட வேண்டிக்குவோம். நீங்களும் நல்லா இருக்கணும், நாங்களும் நல்லா இருக்கணும். உங்களுக்காக நாங்கள் வேண்டுறோம், எங்களுக்காக நீங்கள் வேண்டிங்க. எங்களுக்கு தேவையெல்லாம் உங்களுடைய சப்ஸ்கிரைபர் நீங்கள், எங்களுடைய மக்கள் நல்லா இருக்கணும், என்னுடைய சப்ஸ்கிரைபர் நல்லா இருக்கணும், எனக்கு லைக் பண்ணுறவங்க எல்லாருமே நல்லா இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு வாய் வளருது. தப்பு தப்பாக வந்துச்சுன்னா மன்னிச்சிடுங்க. ஓகே பாய். பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள்.
லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள்.
இன்னொன்று பெல்லைக்கானையும் அழுத்திடுங்க. Okay bye.
பாய்.